வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வழங்கப்படுமா என்கிறத பற்றி வெளியான ஒரு முக்கிய தகவல் தான். இந்த இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான அமுத்த மறந்துடாதீங்க. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் ஏழை எளிய மக்கள் மற்றும் வறுமைக்கு கோட்டுக்கு கீழே வாழும் மக்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக மானிய விலையில் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அத்தியாவசிய பொருட்களான அரிசி, கோதுமை, சர்க்கரை, பாமாயில் உள்ளிட்ட பல பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இதில் பாமாயிலானது வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு வருகிறது. இதனால் தமிழகத்தில் உள்ள தென்னை மர உற்பத்தியாளர்கள் பாமாயிலுக்கு பதில் தேங்காய் எண்ணெய் ரேஷன் கடைகள் விநியோகம் செய்ய வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் தற்போது தேங்காய் விலையும் சரிந்து வருவதால் விவசாயிகள் மிகுந்த பாதிப்படைந்துள்ளனர். இதற்கிடையில் விவசாயிகளின் கூட்டமைப்பு சங்க நிர்வாகிகள் தேங்காய் உற்பத்தியாளர்களிடமிருந்து நெபர்ட் நிறுவனம் கொப்பரைகளை வாங்கி வருகிறது. இதனை தமிழக அரசு பெற்றுக்கொண்டு தேங்காய் எண்ணெயாக மாற்றி ஒரு லிட்டர் 120க்கு விற்பனை செய்யலாம். ரேஷன் கடைகள் மானிய விலையாக 50க்கும் விநியோகிக்கலாம். இது குறித்து வரும் பிப்ரவரி 7ஆம் தேதிக்குள் அரசு முடிவெடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். இந்த இன்ஃபர்மேஷன் ஆனது பார்த்தீங்க அப்படின்னா, தேங்காய் எண்ணெய் வந்து ரேஷன் கடையில் விற்கப்பட்டால் விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைவர், ஒரு விவசாயிகளின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்படாதுங்கிறத பற்றி தான் சொல்லிக்கிறாங்க. ஸோ பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான மட்டும் மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.